அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ். அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்ற வரலாறுகளில் இன்னும் ஒன்றுதான் சபவாசிகளின் வரலாறு. இவர்களின் வரலாறு அல் குர்ஆனிலே முப்பத்தி நான்காவது அத்தியாயத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சப என்பது ஒரு அழகிய அற்புதமான ஒரு ஊரின் பெயராகவே இருந்தாலும் இதனுடைய அடிப்படை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்களால் கேட்கப்படுகிறது. யா ரசூலல்லாஹ் அஹ்பிர்னா அன் சப, அல்லாஹ்வின் தூதரே, இந்த சப பற்றி எங்களுக்கு சொல்லித் தாருங்கள். மாஹுவ அர்துன் அவ் இம்ரஅத்துன், அது ஒரு பெண்ணின் பெயரா அல்லது ஒரு இடத்தின் பெயரா என கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அது ஒரு பெண்ணின் பெயரோ அல்லது இடத்தின் பெயரோ கிடையாது. அரபுகளில் வாழ்ந்த ஒரு நபருடைய பெயர்தான் சபா. இவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பாரம்பரியத்திலிருந்து வந்தவர். இந்த சபா என்ற நபரிலிருந்து பத்து சந்ததிகள் உருவாகிறார்கள். அதில் நான்கு தரப்பினர் சிரியாவிற்கு சென்று அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். மீதமிருந்த ஆறு தரப்பினர்களும் யமனிலுள்ள ஒரு பகுதியிலே வசித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் குடியிருந்த அந்த ஊருக்கு பெயரானது சபா. இந்த சபாவாசிகளுக்கு அல்லாஹு தஆலாவினால் கொடுக்கப்பட்ட அருட்கொடைகளும் அந்த அருட்கொடைகளை மறந்து மறுத்து வாழ்ந்ததனால் இறைவனால் கொடுக்கப்பட்ட பேரழிவுகளும் தான் இந்த சபாவாசிகளின் பிரதான வரலாறு. சூரத்து சபா பதினைந்தாவது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான்,
لقد كان لسبإ في مسكنهم آية.
நிச்சயமாக சபா நாட்டினருக்கு அவர்கள் வசித்திருந்த இடங்களில் ஒரு அத்தாட்சி இருந்தது.
جنتان عن يمين وشمال.
அதன் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் இரண்டு சோலைகள் இருந்தன.
كلوا من رزق ربكم واشكروا له.
அல்லாஹு தஆலாவினால் அந்த மக்களுக்கு சொல்லப்பட்டிருந்தது, உங்கள் இறைவன் அளித்துள்ள இந்த ஆகாரத்திலிருந்து புசியுங்கள். அந்த மக்களுக்கு அல்லாஹு தஆலா ஒரே ஒரு நிபந்தனை போட்டிருந்தான், நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும்.
بلدة طيبة ورب غفور.
அன்றைய நாள் அந்த சபஉவாசிகள் அல்லாஹு தஆலாவால் கொடுக்கப்பட்டிருந்த அருட்கொடைகளிலிருந்து உண்டார்கள், புசித்தார்கள், அனுபவித்தார்கள். ஆனால் நன்றி செலுத்த மறந்தார்கள், மறுத்தார்கள். தப்சீருடைய இமாம்கள் இந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த அருட்கொடைகளை தெளிவுபடுத்துகிறார்கள். அந்த ஊரிலே இந்த மக்களுக்காக இரண்டு பக்க சோலைகள் மாத்திரம் கொடுக்கப்படவில்லை, மாறாக அல்லாஹு தஆலா பெரும் பெரும் நீர்த்தேக்கங்களையும் நீர் தொட்டிகளையும் உருவாக்கி கொடுத்திருந்தார். அவ்வப்போது பொழிகின்ற மழை நீர் அதிலே சேகரிக்கப்பட்டது. அந்த சப என்ற ஊருக்கு மாத்திரமல்ல, முழு யமனுக்குமே அதிலிருந்து நீரை விநியோகிக்கின்ற அளவு நீருடைய பரக்கத்தையும் அல்லாஹு தஆலா அந்த ஊர் மக்களுக்கு கொடுத்திருந்தார். அந்த ஊரிலே அன்று இருபக்க சோலைகளின் குளிர்ச்சி, மறுபக்கம் தீராத பெரும் நீர்த்தேக்கங்களின் மகிழ்ச்சி, குறையற்ற பெரும் செழிப்பான வாழ்விலே அந்த சபஉவாசிகள் மூழ்கிக் கொண்டிருந்தார்கள். அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது, பல்தத்துன் தய்யிபா, அந்த ஊர் தூய்மையான நகரமாக்கப்பட்டிருந்தது. தூய்மையான நகரம் என்பதற்கான தெளிவை தப்சீருடைய இமாம்கள் எழுதுகிறார்கள். லம் யகுன் யராஹு ஃபீ கர்யத்திஹிம் ஹய்யா வலா அக்ரப வலா பஊஸ வலா துபாப வலா புர்கூஸ வலா கும்ல. அந்த ஊரிலே பாம்புகள் கிடையாது, அந்த ஊரிலே தேள்கள் கிடையாது, அந்த ஊரிலே விஷஜந்துகள் கிடையாது, அந்த ஊரிலே ஈக்களோ கொசுக்களோ கிடையாது, அந்த ஊரிலே தலையிலே இருக்கக்கூடிய பேன்கள் கூட கிடையாது. மரங்களும் சோலைகளும் இருக்கின்ற இடங்களில் என்ன என்ன விஷஜந்துக்கள் இருந்து மக்களை தொந்தரவு படுத்திக் கொண்டிருக்குமோ அவைகளை விட்டும் அந்த ஊரையும் ஊர் மக்களையும் அல்லாஹு தஆலா பாதுகாத்து பல்தத்துன் தய்யிபா, தூய்மையான நகரமாக்கி வைத்திருந்தான் என்பதாக தப்சீருடைய உலமாக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். அந்த ஊரிலே வீசுகின்ற தூய்மையான காற்று இந்த விஷஜந்துக்களை வரவிடாமல் தடுத்துவிடும். இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா இந்த ஊரை பற்றி சொல்கிறார்கள். இவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் நேரடியாக தப்சீரை படித்தவர். அந்த ஊரிலே ஒரு பெண்மணி தன் தலையிலே கூடை ஒன்றை வைத்த வண்ணம் அந்த சோலைகளை கடந்து வந்தாலே போதும், அவள் வீடு திரும்புகின்ற நேரம் அந்த கூடை பழங்களால் நிறைந்திருக்கும். அந்த பழங்களை பறிப்பதற்கென்று மரம் ஏற தேவையில்லை, கல்லெறிய தேவையில்லை, சிரமப்பட தேவையில்லை. அந்த மக்கள் கூடையுடன் நடந்து வருவார்கள், பழங்களுடன் வீடு திரும்புவார்கள். அந்த மக்கள் விடயத்தில் அல்லாஹு தஆலா சொல்லியிருந்தான், வரப்புன் கஃபூர், மன்னிக்கும் இரட்சகன் உங்களுக்காக இருக்கிறார். அந்த ஊர் மக்களால் செய்யப்படுகின்ற குற்றம் குறைகளையும் நான் மன்னிக்கிறேன் என்ற நற்செய்தியையும் அல்லாஹு தஆலா அந்த மக்களுக்காக சொல்லி வைத்திருந்தார்.
அந்த மக்களுக்காக செய்யப்பட்ட அடுத்த நிஅமத்துகளில் ஒன்றுதான் இத்திசாலுல் உம்ரான். அழகிய குடியிருப்புகள் நிறைந்த பகுதியாக அந்த ஊரையும் அதனை சுற்றியுள்ள இடங்களையும் மாற்றி வைத்திருந்தார். இந்த சபவாசிகள் அவர்களின் ஊரிலிருந்து எந்த பகுதிகளுக்கு சென்றாலும் அந்த ஊர்களையும் அல்லாஹு தஆலா சிறப்பித்து வைத்திருந்தார். இந்த ஊர் மக்கள் வியாபாரங்களுக்காக வெளியூர் சென்று வருவார்கள். அவர்கள் போகின்ற இடங்களெல்லாம் பாலைவனங்களாகவோ மக்கள் வசிக்காத வெற்றிடங்களாகவோ இல்லாமல் குடியிருப்புகள் நிறைந்த பகுதிகளாகவே அல்லாஹு தஆலா மாற்றிக் கொடுத்திருந்தார். அந்த மக்கள் போகின்ற இடங்களை மாத்திரமல்ல, அவர்கள் பயணிக்கின்ற சாலைகளையும் வீதிகளையும் குண்டு குழிகளற்ற சிறந்த பாதைகளாகவே அல்லாஹு தஆலா அமைத்துக் கொடுத்திருந்தார். நிறைந்த குடியிருப்புகளை மாத்திரமல்ல, வசதியான சாலைகளை மாத்திரமல்ல, அந்த மக்கள் இரவிலோ பகலிலோ எந்த நேரத்தில் பயணம் செய்தாலும் அந்த நேரத்தில் அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு வசதிகளையும் அல்லாஹு தஆலா செய்து கொடுத்திருந்தார். இமாம் கதாதா ரஹிமஹுல்லா அந்த மக்களுடைய பிரயாணத்தை பற்றி சொல்கிறார். கான ரஜுலுன் முசாஃபிர் லா யஹ்மிலு மஅஹு ஸாதன் வலா சகா வலா யகாஃபூன லம வலா ஜூஅ. அந்த மக்களில் ஒருவர் பயணிக்கின்ற நேரத்தில் கட்டுச்சாதங்களோ, பயணிக்கின்ற நேரத்தில் தாகம் வருமே குடிக்க வேண்டும் என்பதற்காக தண்ணீரோ, பயணிக்கின்ற நேரத்தில் பசி வந்தால் சாப்பிட வேண்டுமே என்பதற்காக உணவுகளோ கொண்டு செல்லவே மாட்டார்கள். அவர்கள் பயணிக்கின்ற சாலைகள் எங்கிலும் மதுரமான தண்ணீர் வசதிகளும், அவர்கள் பயணிக்கின்ற இடங்கள் எங்கிலும் சுவையான உணவு வசதிகளும் அன்றைய நாள் அந்த மக்களுக்காக அல்லாஹு தஆலாவினால் செய்து கொடுக்கப்பட்டிருந்தது. எத்தனை வசதிகளையும் எந்த ஒரு குறையுமின்றி செய்து கொடுத்திருந்த அந்த அல்லாஹு தஆலா அந்த சபவாசிகளிடமிருந்து எதிர்பார்த்திருந்தது ஒன்றே ஒன்றை மாத்திரம்தான். வஷ்குரு லஹு, அந்த அல்லாஹ்விற்கு இவர்கள் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்டிருந்த அத்தனை நியாமத்துகளையும் அனுபவித்துவிட்டு அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்கின்ற நிபந்தனையை மாத்திரம்தான் அல்லாஹு தஆலா அந்த மக்களுக்கு சொல்லியிருந்தார். ஆனால் அந்த சபவாசிகள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த நியாமத்துகளை அனுபவித்துக் கொண்டிருந்தார்களே தவிர அதனை கொடுத்திருந்த அந்த ரப்பை மறந்தார்கள், நன்றி செலுத்த மறுத்தார்கள். அதனால் கொடுக்கப்பட்டவைகள் அனைத்தும் பறிக்கப்பட்டன, எதுவுமே மீதமில்லாமல் அழிக்கப்பட்டன.
فأعرضوا فأرسلنا عليهم سيل العرم وبدلناهم وبدلناهم بجنتيهم جنتين جنتين ذواتي أكل خمط وأثل وشيء من سدر قليل.
எனினும் அவர்கள் அதனை புறக்கணித்து பாவத்தில் ஆழ்ந்துவிட்டனர். ஆகவே அவர்கள் கட்டியிருந்த மகத்தானதொரு அணையை உடைக்கக்கூடிய பெரும் வெள்ளத்தை அவர்களுக்கு கேடாக அனுப்பி வைத்தோம். அவர்களுடைய உன்னதமான கனிகளுடைய இரு சோலைகளை கசப்பும் புளிப்பும் உள்ள காய்களுடைய மரங்களாலும் சில இலந்தை மரங்களாலும் நிரம்பிய தோப்புகளாக மாற்றிவிட்டோம்.
ذلك جزيناهم بما كفروا وهل نجازي إلا الكفور.
நம் நன்றியை அவர்கள் மறந்ததற்கு இதை நாம் அவர்களுக்கு கூலியாக கொடுத்தோம். நன்றி கெட்டவர்களுக்கே தவிர மற்றவருக்கும் இத்தகைய கூலியை நாம் கொடுப்போமா என அல்லாஹ் கேட்கிறார். சுவையின் உச்சத்தை தொடுகின்ற அந்த தோட்டங்களின் கனிவகைகள் கசப்பானதாகவும் புளிப்பானதாகவும் மாற்றப்பட்டன. அந்த ஊரையே அலங்கரித்துக் கொண்டிருந்த இருபக்கச் சோலைகள் பெரும் ஒரு வெள்ளத்தினால் அழித்தொழிக்கப்பட்டன. அந்த மக்களால் கட்டி வைக்கப்பட்டிருந்த பெரும் நீர்த்தொட்டிகள் அன்றைய நாள் தரைமட்டமாக்கப்பட்டன. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அந்த மக்களால் கட்டி வைக்கப்பட்டிருந்த அந்த நீர் தொட்டிகளின் அடித்துவாரத்தை நோக்கி பெரும் பெரும் பெருச்சாளிகளை அல்லாஹு தஆலா அனுப்பி வைத்திருந்தார். அந்த பெருச்சாளிகள் அதனுடைய அடித்துவாரத்தில் துளையிட ஆரம்பித்து விட்டன. அதிலிருந்து கசிந்து வழிந்தோடிய நீரே அந்த மக்களுடைய அழிவிற்கு காரணமாகவும் ஆனது.
لقد كان لسبإ في مسكنهم آية جنتان عن يمين وشمال كلوا من رزق ربكم واشكروا له بلدة طيبة ورب غفور. فأعرضوا فأرسلنا عليهم سيل العرم وبدلناهم وبدلناهم بجنتيهم جنتين جنتين ذواتي أكل خمط وأثل وشيء من سدر قليل.
ذلك جزيناهم بما كفروا وهل نجازي إلا الكفور. وجعلنا بينهم وبين القرى التي باركنا فيها باركنا فيها قرى ظاهرة وقدرنا فيها السير. سيروا فيها ليالي وأياما آمنين. فقالوا ربنا باعد بين أسفارنا وظلموا أنفسهم وظلموا أنفسهم فجعلناهم فجعلناهم أحاديث ومزقناهم كل ممزق. إن في ذلك لآيات لكل صبار شكور.